அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அட்சய திருதியை நம்ம ஏன் கொண்டாடுறோம், அட்சய திருதியுடைய வரலாறு என்ன, அட்சய திருதி அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி நல்ல விஷயங்கள் நிறையா வந்து தேடி சேரும். அட்சய திருதியை ஏன் கொண்டாடுறோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துலாம். அட்சய திருதியோட வரலாறு என்ன அப்படின்றத பார்க்கலாம். பிரம்மதேவர் இந்த யுகத்தை முதன் முதல்ல படைச்ச நாள் இந்த அட்சய திருதி. பரசுராமர் ஜனிச்ச நாளும் இந்த அட்சய திருதி தான். பரசுராமர் ஜெயந்தியை கொண்டாடுற நாளும் இந்த அட்சய திருதியை தான். பல காலங்கள் தவம் இருந்த குபேரர் தன்னுடைய தவ வலிமையால் ஈசனை பார்த்த நாளும் இந்த நாள் தான். ஈசனை பார்த்து பல பேருக்கு செல்வ அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செல்வ பதவியை பெற்ற நாளும் இந்த நாள் தான். செல்வ நிதியை மகாலட்சுமி கிட்ட இருந்து பெற்ற நாள் இந்த அட்சய திருதி அன்னைக்கு தான். நம்ம எல்லாருடைய செல்வத்துக்கே உரிய அதிபதியான மகாலட்சுமி பாற்கடல்ல இருந்து வெளிவந்த நாளும் இந்த நாள் தான். பல யுகங்களாக தேவர்களும் அசுரர்களும் மாறி மாறி பாற்கடலை கடையக்குள்ள மகாலட்சுமி ஆனவள் அட்சய திருதி அன்னைக்கு தான் பாற்கடல்லேருந்து வெளிவந்தாங்க. பாற்கடல்லேருந்து மகாலட்சுமி மட்டும் வெளிவரல, அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சொல்லக்கூடிய காமதேனு கற்பக விருட்சம் சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வெளிவந்தது. இந்த ஒரு தினத்துல மகாலட்சுமியை நோக்கி சங்கராச்சாரியார் மகாலட்சுமியை நோக்கி கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணி தங்க நெல்லிக்கல்லியை பெற்ற நாளும் இந்த நாள் தான். இந்த நாளில் சிவபெருமான் பிச்சாடர் வேடமணிந்து அம்பாள்கிட்ட பிச்சை எடுத்த நாளும் இந்த நாள் தான். இந்த நாளுக்கு பல மகத்துவங்கள் இருக்குது. இந்த நாளில் நம்ம தங்கம் வாங்கி சேர்க்கறது மட்டும் முக்கியம் கிடையாது, தங்கத்தை தானம் பண்ணுறதும் ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் தானத்துக்கே உரிய நாள். இந்த இந்த நாளில் நம்ம எந்த அளவுக்கு தானம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் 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 வளரக்கூடிய ஒரு உன்னத வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களால் தங்கத்தை தானம் பண்ண முடியாதுன்றவங்க நவதானியங்களை தானம் பண்ணலாம். உங்களால் எது தானம் பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை தானம் பண்ணலாம். அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் பண்ண முடியலாமல் ஒரு ரெண்டு பேருக்கு உங்களால் அன்னதானம் பண்ண முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்கள். அப்படி இல்லை ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுக்க முடிஞ்சால் ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை இன்னைக்கு நாலு பேருக்கு செய்யுங்க. அது பல நன்மையான பலன்களை உங்களுக்கு ஈட்டி தரும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் அது ஒரு நல்ல பதிவாக இருக்கும். நீங்கள் செய்கிறத பார்த்து உங்கள் குழந்தைகளும் செய்வாங்க. தானம் தர்மன்றது நம்ம செய்கிறத பார்த்து தான் நம்ம குழந்தைகளும் செய்ய முடியும். அதனால் உங்களால் முடிஞ்சதை உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கிறவங்களுக்கோ யாருக்காவது ஒரு நாலு பேருக்கு நீங்கள் இந்த நாளில் தான தர்மம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வளர்ச்சியை யாராலையுமே தடுக்க முடியாது. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வாங்கக்கூடிய ரெண்டு முக்கியமான பொருட்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, உப்பும் மஞ்சத்தூளும் கட்டாயமாக வாங்கணும். உப்பு மகாலட்சுமியுடைய சொத்து. பாற்கடல்ல இருந்து அம்பாள் வரக்குள்ள உப்புலே இருக்கிறவங்க, அதனால் உப்பு மகாலட்சுமியோட சொரூபம். அதனால் உப்பு வாங்குறது கட்டாயமான ஒரு தேவை. உப்பும் மஞ்சள் தூளும் வாங்கி சக்கரை பொங்கல் செஞ்சு மகாலட்சுமி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்துக்கு நெய்வேத்தியம் பண்ணி சுவாமியை வெண் மலர்களால் அர்ச்சனை பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும், நீங்கள் கேட்டதும் கிடைக்கும். தங்கம் மட்டும் வாங்குறது இந்த அட்சய திருதி கிடையாது.
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அப்படி உங்களால் வெள்ளி வாங்கி தானம் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து பேருக்கு ஒரு வெள்ளி காயின் வாங்கி தானம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பித்ருக்களுடைய சாபம் பரிபூரணமாக நீங்கள், நாங்கள் இது வரைக்கும் தவசமே கொடுத்தது இல்லைங்க, நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே பண்ணது இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு ஏழு ஜென்மம் பாவங்கள் போக்கக்கூடிய ஒரு உன்னத வழிபாடு இந்த வெள்ளி காயின் கொடுக்கறது. வெள்ளி காசை ஒரு பதினோரு பேருக்கு உங்களால் முடிஞ்சவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களுடைய சாபம் பரிபூரணமாக நிவர்த்தி ஆகுன்றது ஒரு உண்மை. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.